இங்க கவனிங்கம்மா. தண்ணீர் வைப்பது பானை, சண்டை செய்வது சேனை, பால் குடிக்கும் பூனை, மன்னர் ஏறுவது யானை, படுக்க உதவும் பாய், பழுக்காதிருப்பது காய், வீட்டை காப்பது நாய், வாழும் தெய்வம் தாய், வாழும் தெய்வம் தாய். கிழமையில் கூடும் சந்தை, கிழிசல் துணியே கந்தை, மாடுகள் கூட்டம் மந்தை, மறவா தெய்வம் தந்தை, மறவா தெய்வம் தந்தை. கழனி உழுவது நெல்லுக்கு, காக்கை ஓடும் கல்லுக்கு, மூக்கில் அணிவது புல்லக்கு, மூத்தோர் ஏறுவர் பல்லக்கு, மூத்தோர் ஏறுவர் பல்லக்கு. ஆடித் திரியும் மயில், பாடித் திரியும் குயில், அடித்து காயும் வெயில், படித்து பாடம் பயில், படித்து பாடம் பயில்.
இங்க கவனிங்கம்மா. உண்மை பேச அஞ்ச மாட்டார் காந்தி தாத்தா, நானும் அவர் போல் நடப்பேன் நல்ல பாப்பா. உண்மை பேச அஞ்ச மாட்டார் காந்தி தாத்தா, நானும் அவர் போல் நடப்பேன் நல்ல பாப்பா. ஒற்றுமைக்கு பாடுபட்டார் காந்தி தாத்தா, நானும் அவர் போல் நடப்பேன் நல்ல பாப்பா. ஒற்றுமைக்கு பாடுபட்டார் காந்தி தாத்தா, நானும் அவர் போல் நடப்பேன் நல்ல பாப்பா. உலகமெல்லாம் பேரெடுத்தார் காந்தி தாத்தா, நானும் அவர் போல் நடப்பேன் நல்ல பாப்பா, நல்ல பாப்பா.